அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி வந்து குரூப் ஃபோர் counselling வந்து டே டூ. இந்த day two end of day வந்து எவ்வளோ vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு, இன்னும் எவ்வளோ vacancy வந்து இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து டோட்டலாக வந்து எந்தெந்த ஜாப்க்கு எவ்வளோ vacancy இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்து வந்து கம்யூனிட்டி வைஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு VAO விஏஓவில் வந்து டோட்டல் போஸ்ட் வந்து நானூற்றி ரெண்டு நானூற்றி ரெண்டில் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று டே டூவில் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்று வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து நூற்றி அறுபத்தி ஒன்று இருக்குது. நேற்று வந்து நூற்றி இருபத்தி ஒன்பது vacancy வந்து எடுத்திருக்காங்க. இன்றைக்கி நூற்றி பன்னெண்டு vacancy வந்து விஏஓவில் வந்து காலியாக இருக்குது. டோட்டலாக வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒரு vacancy வந்து காலியாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து Junior Assistant. ஜூனியர் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் வந்து டோட்டல் vacancy வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. அதில் நேற்றும் இன்றைக்கும் சேர்த்து ஐநூற்றி முப்பத்தெட்டு vacancy வந்து கா ஃபில் ஆகிருக்கு. பேலன்ஸ் இருக்கிறது மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு vacancy வந்து இன்னும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் இருக்குது. நேற்று வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஏழு கா காலியாகிருக்கு. இன்றைக்கி வந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்று வந்து எடுத்திருக்காங்க. டோட்டலாக வந்து ஐநூற்றி முப்பத்தெட்டு vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. Next junior inspector and cooperative சொசைட்டியில் வந்து எத்தனை vacancy வந்து ஃபில் ஆயிருக்குன்னா பதினேழு வேகன்சியில் வந்து பன்னெண்டு வந்து ஃபில் ஆயிருக்கு. நேற்று வந்து பதினோரு சீட் வந்து காலியாயிருக்கு. இன்றைக்கி வந்து ஒன்று தான் வந்து இதில் காலியாயிருக்கு. இன்னும் பேலன்ஸ் வந்து ஐந்து vacancy வந்து இருக்குது. இன்றைக்கி நடந்த கவுன்சிலிங்கில் வந்து டோட்டலாக வந்து ஆறு பேர் வந்து ஆப்சென்ட் ஆகியிருக்காங்க. இப்போ கம்யூனிட்டி வைஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் கேட்டகரியில் வந்து டோட்டலாக வந்து ஐம்பத்தி ஆறு vacancy வந்து அதில் வந்து ஐம்பத்தி அஞ்சு வந்து ஃபில் ஆயிடுச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும்தான், ஒரு சீட் மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஜென்ரல் ஜென்ரல் வந்து பிஎஸ்டிஎம்மில் வந்து பத்தொன்பதில் பத்தொன்பதுமே ஃபில் ஆகிடுச்சு. அடுத்து வந்து ஜென்ரல் எக்ஸ் சர்வீஸ்மேனில் வந்து நாலில் நாலு சீட் நாலு வேகன்சியுமே அப்படியே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு எக்ஸ் சர்வீஸ்மேனில் பிஎஸ்டிஎம்மில் வந்து ஒரு vacancy அப்படியே தான் இருக்குது. பிளைண்டு, ஆர்த்தோ இதெல்லாம் வந்து இன்னும் எதுவுமே ஃபில் ஆகலை. அடுத்து ஜென்ரலில் வந்து உமனில் வந்து இருபத்தி அஞ்சு வேகன்சியில் இருபத்தி ஒன்று வந்து ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் நான்கு தான் இருக்குது. அடுத்து வந்து உமன் பிஎஸ்டிஎம்மில் ஏழில் ஆறு ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு vacancy தான் இருக்குது. அடுத்து பிசி பிசியில் வந்து ஐம்பத்தி மூணு வேகன்சியில் வந்து நாற்பது ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் பதிமூணு தான் இருக்குது. அதுபோல் பிஎஸ்டிஎம்மில் வந்து பதினாலு ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் ஒன்று தான் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மேனில் இன்னும் அப்படியே தான் இருக்குது. அடுத்து பிசி உமனில் வந்து இருபத்தி ஒரு வேகன்சியில் வந்து பத்து ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் பதினோரு vacancy தான் இருக்குது. பி பிசியில் பிசியில் வந்து பிஎஸ்டிஎம்மில் உமனில் வந்து அஞ்சில் மூணு ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் ரெண்டு vacancy இருக்குது. எம்பிசி எம்பிசி ஜென்ரலில் வந்து முப்பத்தெட்டில் முப்பத்தி ஒன்று வந்து ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் ஏழு vacancy தான் இருக்குது. அடுத்து வந்து ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து பதினொன்று வந்து ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு vacancy தான் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ் மேன்லலாம் அப்படியே தான் இருக்குது.
நெக்ஸ்ட்டு பி பிசிஎம் பிசிஎம் ஜென்ரலில் வந்து ஒன்பதில் ஒன்று தான் வந்து ஃபில் ஆகிருக்கு, இன்னும் எட்டு vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் ஒன்றில் ஒன்று அப்படியே தான் இருக்குது, இன்னும் எதுவும் ஃபில் ஆகலை. எஸ்சிஏ எஸ்சிஏ ஜென்ரலில் வந்து ஆறில் ஆறும் அப்படியே இருக்குது. எக்ஸ் சர்வீஸ் மேனும் அப்படியே தான் இருக்குது. அடுத்து வந்து எஸ்சி எஸ்சி பி ஜென்ரலில் வந்து இருபத்தி நாலில் வந்து பன்னெண்டு வந்து ஃபில் ஆயிருக்கு. இது வந்து ஃபுல்லாக பார்க்குறது வந்து VAO போஸ்டிங்க்கு தான் பார்க்குறோம். இன்னும் பன்னெண்டு vacancy இருக்குது. எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து ஒன்பதில் நாலு ஃபில் ஆயிருக்கு, இன்னும் அஞ்சு இருக்குது அப்படியே. எக்ஸ் சர்வீஸ்மேனில் நாலு அப்படியே தான் இருக்குது. அடுத்து எஸ்சி உமனில் வந்து பன்னெண்டு வேகன்சியில் ரெண்டு வந்து ஃபில் ஆயிருக்கு VAO, இன்னும் பத்து vacancy வந்து இருக்குது. உமனில் பிஎஸ்டிஎம்மில் வந்து ரெண்டில் ஒன்று ஃபில் ஆயிருக்கு, இன்னும் ஒன்று இருக்குது. டோட்டலாக வந்து நானூற்றி ரெண்டில் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்று வந்து ஃபில் ஆயிருக்கு, இன்னும் வந்து நூற்றி அறுபத்தி ஒரு vacancy இருக்குது. நெக்ஸ்ட்டு Junior assistant junior அசிஸ்டண்ட்டில் வந்து ஜென்ரலில் வந்து ஐநூற்றி முப்பத்தி அஞ்சில் நூற்றி நாற்பத்தி ஆறு ஃபில் ஆயிருக்கு, இன்னும் முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது vacancy இருக்குது. ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் வந்து நூற்றி ஐம்பத்தி அஞ்சில் ஐம்பத்தி ஒன்று ஃபில் ஆயிருக்கு, இன்னும் நூற்றி நான்கு vacancy இருக்குது. அடுத்தது எக்ஸ் சர்வீஸ்மேனில் இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஜென்ரலில் உமனில் வந்து இரநூத்தி இருபத்தி மூணு வேகன்சியில் எழுபது ஃபில் ஆகிட்டு இன்னும் நூற்றி ஐம்பத்தி மூணு இருக்குது. இது இது வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்க்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். பிஎஸ்டிஎம்மில் வந்து ஐம்பத்தி ஒம்போதில் இருபது ஃபில் ஆயிருக்கு, இன்னும் முப்பத்தி ஒம்பது அப்படியே இருக்குது. நெக்ஸ்ட்டு பி பிசி பிசியில் வந்து நானூற்றி அறுபத்தி அஞ்சில் வந்து எழுபத்தி ஒன்று ஃபில் ஆயிருக்கு, இன்னும் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படியே இருக்குது. பிஎஸ்டிஎம்லேயும் நூற்றி இருபத்தி ஏழில் இருபத்தி மூணு ஃபில் ஆயிருக்கு, இன்னும் நூற்றி நாலு vacancy இருக்குது. பிசி உமனில் வந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் இருபத்தி ஏழு vacancy ஃபில் ஆயிருக்கு, இன்னும் நூற்றி அறுபத்தெட்டு vacancy இருக்குது. பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் வந்து நாற்பத்தி ஆறில் ஆறு ஃபில் ஆயிருக்கு, இன்னும் நாற்பது vacancy அப்படியே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு எம்பிசி எம்பிசியில் வந்து ஜென்ரலில் முந்நூற்றி ஐம்பத்தி நாலில் ஐம்பத்தி ரெண்டு ஃபில் ஆயிருக்கு, இன்னும் முந்நூற்றி ரெண்டு vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து தொண்ணூற்றி ஒன்பதில் பத்தொன்பது ஃபில் ஆயிருக்கு, இன்னும் எண்பது vacancy இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மேனில் இன்னும் ஒன் ஒரு சீட் கூட ஃபில் ஆகலை. அடுத்து வந்து எம்பிசி உமனில் வந்து நூற்றி நாற்பதில் பதினேழு ஃபில் ஆயிருக்கு, இன்னும் நூற்றி இருபத்தி மூணு vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் முப்பத்தி அஞ்சில் மூணு ஃபில் ஆயிருக்கு, இன்னும் மூணு முப்பத்தி ரெண்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு பிசிஎம்மில் அறுபத்தி மூ ஜென்ரலில் வந்து அறுபத்தி மூணில் ரெண்டு ஃபில் ஆயிருக்கு, இன்னும் அறுபத்தி ஒரு vacancy இருக்குது. பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வந்து பதினேழில் பதினேழு அப்படியே தான் இருக்குது. பிசிஎம் உமன்லேயும் ஃபுல்லாக வந்து அப்படியே தான் இருக்குது, இன்னும் எதுவும் ஃபில் ஆகலை. நெக்ஸ்ட்டு எஸ்சிஏ எஸ்சிஏ ஜென்ரலில் வந்து நாற்பத்தி ஒம்போதில் ரெண்டு ஃபில் ஆகிருக்கு, இன்னும் நாற்பத்தி ஏழு vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம்லாம் இன்னும் எதுவுமே ஃபில் ஆகலை, இருபதும் அப்படியே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு எஸ்சி எஸ்சி ஜென்ரலில் வந்து நானூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் பதினாறு ஃபில் ஆயிருக்கு, இன்னும் நானூற்றி நாற்பத்தி மூணு Junior Assistant இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து அறுபத்தெட்டில் அஞ்சு ஃபில் ஆயிருக்கு, இன்னும் அறுபத்தி மூணு vacancy இருக்குது.
நெக்ஸ்ட்டு எஸ்சியில் உமனில் வந்து நூற்றி பதினேழில் ஆறு vacancy வந்து ஃபில் ஆயிருக்கு. இன்னும் நூற்றி பதினோரு vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் ஒரு vacancy தான் ஃபில் ஆயிருக்கு. இன்னும் இருபத்தி அஞ்சு vacancy இருக்குது. நெக்ஸ்ட்டு எக்ஸ் எஸ்டியில் வந்து நூற்றி இருபத்தெட்டில் இன்னும் ஒன்றும் ஃபில் ஆகலை. நூற்றி இருபத்தெட்டும் அப்படியே தான் இருக்குது. Next junior inspector of cooperative இன்றைக்கி வந்து ஒரே ஒரு vacancy தான் வந்து இதில் வந்து எடுத்திருக்காங்க. ஜிடி ஜென்ரலில் வந்து ரெண்டில் ரெண்டும் ஃபில் ஆகிடுச்சு, ஒன்றுமே இல்லை இன்னும். பிஎஸ்டிஎம்மில் பிஎஸ்டிஎம்லேயும் எதுவும் இல்லை. எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு எம்பிசியில் வந்து எதுவும் இல்லை. எம்பிசி எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஒரு போஸ்ட் இருக்குது. அதோட எஸ்சி ஜென்ரலில் ரெண்டு போஸ்ட் இருக்குது. எஸ்டியில் ஒரு போஸ்ட் இருக்குது. இதோட இன்றைக்கான அப்டேட் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு நாளைக்கான அப்டேட் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.